Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் shortsentences தான் பார்க்க போகிறோம்.
fifty
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். எனக்காக, எனக்காக. ஃபார் மீ, ஃபார் மீ. உங்களுக்காக, உங்களுக்காக. ஃபார் you, for you. சந்திப்போம், சந்திப்போம். See you, see you. என் தவறு, என் தவறு. My mistake, my mistake. அருகில் வா, அருகில் வா. Come close, come close. கிட்டத்தட்ட, கிட்டத்தட்ட. ஆல்மோஸ்ட், ஆல்மோஸ்ட். நிச்சயமாக, நிச்சயமாக. Of course, of course. உள்ளே போ. Go inside. உள்ளே போ. Go inside. வெளியே போ. Go outside. வெளியே போ. Go outside. சில சமயம். சம்டைம்ஸ். சில சமயம். சம்டைம்ஸ். பலமுறை. Many times. பலமுறை. Many times. இருக்கலாம். மேபி. இருக்கலாம். மேபி. விரைவில். Coming soon. விரைவில். Coming soon. அது சரிதான். That's right. அது சரிதான். That's right. அது நல்லது. That's good. அது நல்லது. That's good. நீங்களா? Is it you? நீங்களா? Is it you? இது சாத்தியமா? Is it possible? இது சாத்தியமா? Is it possible? இது சரியா? Is it correct? இது சரியா? Is it correct? நான் சொல்வது சரியா? Am I correct? நான் சொல்வது சரியா? Am I correct? நல்ல ஜோடி. Nice couple. நல்ல ஜோடி. Nice couple. உங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி. Nice to meet you. உங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி. Nice to meet you. ஒன்றுமில்லை. நத்திங். ஒன்றுமில்லை. நத்திங். வழியில்லை. No way. வழியில்லை. No way. இன்னும் இல்லை. Not yet. இன்னும் இல்லை. Not yet. முற்றிலும் சரி. Absolutely correct. முற்றிலும் சரி. Absolutely correct. இப்போது இல்லை. Not now. இப்போது இல்லை. Not now. திரும்பி வா. Come back. திரும்பி வா. Come back.
நானும். Me too. நானும். Me too. இன்று நான் விடுமுறையில் இருக்கிறேன். Today I am on leave. இன்று நான் விடுமுறையில் இருக்கிறேன். Today I am on leave. ஜாக்கிரதை. Beware. ஜாக்கிரதை. Beware. வேறு ஏதாவது? Anything else? வேறு ஏதாவது? Anything else? இங்கே வா. Come here. இங்கே வா. Come here. அங்கே போ. Go there. அங்கே போ. Go there. நல்லா படி. Study well. நல்லா படி. Study well. உன்னால் முடியும். You can. உன்னால் முடியும். You can. அதை செய்யாதே. Don't do that. அதை செய்யாதே. Don't do that. அவனை கூப்பிடு. Call him. அவனை கூப்பிடு. Call him. என்னுடன் வா. Come with me. என்னுடன் வா. Come with me. என்ன விஷயம்? What is the matter? என்ன விஷயம்? What is the matter? எனக்கு தெரியும். I know. எனக்கு தெரியும். I know. என்கிட்ட சொல்லு. Tell me. என்கிட்ட சொல்லு. Tell me. மறந்து விடாதே. Don't forget. மறந்து விடாதே. Don't forget. தலையிடாதே. Don't interfere. தலையிடாதே. Don't interfere. கவனமாக இரு. Be careful. கவனமாக இரு. Be careful. நகராதே. Don't move. நகராதே. Don't move. கவலைப்படாதே. Don't worry. கவலைப்படாதே. Don't worry. எவ்வளவு? How much? எவ்வளவு? How much? எல்லோரும். Everyone. எல்லோரும். Everyone. கதவை மூடு. Close the door. கதவை மூடு. Close the door. மிக்க நன்றி. Thanks a lot. மிக்க நன்றி. Thanks a lot. Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.